எல்லா வல்ல கருப்பசாமியினுடைய திருவருளால் அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய பெரும் கருணையை நோக்கி பக்தி மிகுந்த எண்ணத்தோடும் பரவச உணர்வுகளோடும் அசைக்க இயலாத நம்பிக்கை மிகுந்த உணர்ச்சிகளோடும் ஆனந்தமாக வந்திருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் கருப்பசாமியினுடைய அருள் கிடைத்து உங்கள் எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறி பூரணமான நிம்மதியை பெற்று ஆனந்தமான மகிழ்ச்சியை என்னாலும் நீங்கள் உணர்ந்து நிம்மதி பெற வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல எம்பெருமான் கருப்பசாமியை நான் என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த வார்த்தைகளுக்குள்ளே இருப்பதுதான் உள்ளம். உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் என்று சொல்வதுதான் ஒரு குருவினுடைய கடமை. இதுதான் அதில் உள்ள உண்மை. பக்தன் தன் தேவைகளை கேட்பான், குரு அதுக்கு விளக்கமும் சொல்வான், அதை நிறைவேற்றத்துக்கு வழியும் கொடுப்பான். அவன்தான் குரு. அந்த வழி எம்முறையில் வரும்? இறைவனுடைய திரு கருணையின் அடிப்படையில் வரும். இறைவனுடைய கருணை எப்படி வரும்? ஆத்மார்த்தமான பிரார்த்தனையின் மூலமாகத்தான் வரும். அங்கம் சுத்தமாக இருப்பது பெரிதில்லை, ஆடை சுத்தமாக இருப்பது பெரிதில்லை, உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமே பெருமைக்குரிய விஷயமாகும். உள்ளம் சுத்தமானால் உணர்வு சுத்தப்படும். உணர்வு சுத்தமானால் ஆத்மா என்பது தெளிவாக இயங்கும். ஏனென்றால் ஆன்மாவிலிருந்து ஒரு பொழுதும் அழுக்கு ஒட்டாதது. ஏன்னா ஆத்மாவுக்கு சரீரம் கிடையாது. அந்த சரீரமற்ற ஒரு அற்புதமான ஆத்மா என்னும் ஒரு சக்தி நமது சரீரத்துக்குள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டு இருக்கிறது. மனிதன் இந்த உணர்வு, மனம், புலன், பொறிகள் இவைகளையெல்லாம் கடந்து அந்த ஆத்மாவை தன் அறிவால் உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் எப்பொழுது பெறுகிறானோ அவன் ஞானத்தை அடைந்து விடுகிறான் என்பதுதான் பொருளாகும். ஞானத்தை அடைந்து விடுகிறான் என்று நம்ம சொல்லுகிற பொழுதே ஞானத்தை அடைவதற்கு முதல்ல நல்ல நினைவு வேண்டும். நல்ல நினைவு வேண்டும். அந்த நினைவு எப்படிப்பட்டது? பாரதி சொல்லார் பார்த்தியா, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல் நன்னியல் முன்னிங்கு நசித்திடல் வேண்டும் அன்னாய் அப்படின்னு சொன்னார் பாரதியார். எண்ணுவது எண்ணம் என்பது எப்படி இருக்கணுமா? நான் எண்ணுவதெல்லாம் நடக்கணும் அம்மா பராசக்தி, ஆனால் நான் நல்லதையே எண்ணணும். அதான் எண்ணிய முடிதல் வேண்டும், ஆனால் நல்லதே எண்ணல் வேண்டும்.
திண்ணிய நெஞ்ச வேண்டும், உறுதி படைத்த உள்ள வேண்டும். அந்த உள்ளம் இருந்தால் போதாது, தெளிந்த நல் அறிவு வேண்டும். நான் பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியை போல். மார்கழி மாத பனியை பார்த்துருப்பீங்க. மரப்புல சின்ன சின்ன புற்களுக்கு மேல பனி படர்ந்திருக்கும். காலையில் ஒரு 5 மணி 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 6:45க்கு பார்த்தா அந்த பனி இருக்காது. ஏன்? பரிதி என்பது சூரியன். சூரியனுடைய ஒளி வந்த உடனே அந்த ஒளி அந்த பனி படர்ந்த இடத்தில் பட்ட உடனே அது ஆவியாகி என்ன செய்யும்? மறைந்து விடும். அதுபோல எல்லா வல்ல மகாசக்தியாகிய உன்னுடைய கருணை மிகுந்த ஒளி மிகுந்த விழிகள் என் மேனியில் பட்டவுடன் பண்ணிய பாவமெல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னான். பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியை போல் நன்னியல் முன்னிங்கு நல்ல இயல்புகளின் காரணத்தினால் அதை நசித்திடல் வேண்டும் அண்ணாய் அப்படின்னு சொன்னார். அப்போ உள்ளம் புராணங்களை படிப்போம், வேதங்களை படிப்போம், சாஸ்திரங்களை படிப்போம். புராணம் 18, சாஸ்திரம் 6, தத்துவம் 18, 96 தத்துவம். வர்மம் எத்தனை? 96. தொடுவர்மம் 96, படுவர்மம் 10. இப்படி எத்தனையோ தத்துவ கலைகள் இருக்கு. எல்லாமே படித்திருந்தாலும் புற அறிவால் படித்து பலனடைய போறது ஒன்றுமே இல்லை. அக அறிவால் பெறுவது மட்டுமே இந்த உலகத்தில் ஆத்மார்த்தமான உயர்வாகும். ஒரு பாகவதர் கிருஷ்ண பக்தி, ஒரு பாகவதர் அருமையாக எம்பெருமான் நாராயணனை பற்றி கிருஷ்ணனை பற்றி ரொம்ப அருமையா பாட்டெல்லாம் அருமையா பாடுவார். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொடுந்தே இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாடும் அச்சுவை பெரிது வேண்டே நரங்கமா நகருள்ளானே. இந்த பாகவதர் வந்து எம்பெருமான் கிருஷ்ணனை பற்றி பச்சை மாமலை போல மேனி, பவளத்தை போல வாயழகு, கமலம் செந்தாமரை மலர்களை போன்ற விழிகளை உடையவன், கருணை மிகுந்த தன்மையை உடையவன், ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு அடுத்து கிருஷ்ணன் அணிந்திருக்கக்கூடிய குண்டலங்கள், கிரீடங்கள், மேகவர்ணங்கள், சரப்பணிகள், இந்த அணிகலன்களை எல்லாம் அப்படி அலங்காரமா சொல்லிக்கிட்டு இருந்தார் பாகவதர். அதை ஒரு பக்தர்கள் பல கோடி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு அருமையான ஒரு திருடன் ரொம்ப நசித்தலா கேட்டுக்கிட்டு இருந்தான். ரொம்ப இனிமையா கேட்டுக்கிட்டு இருந்தான் அந்த திருடன். எப்படி கேட்டான்? கிருஷ்ணன் வைரத்துல கிரீடம் வச்சிருக்கானாம்லா, நீலக்கலர் பொட்டு உள்ள ஒரு கல், மரகத கல் வந்து பச்சை மரகத கல் வச்சிருக்கானாம்லா, நீலவன் கல் இருக்குதாம்லா, இப்படிப்பட்ட சரப்படிகள் நகை நட்டுகளா இருக்கான். அவன் ஒருத்தனை கொள்ளையடிச்சா போதுண்டா, நம்ம பிறவியவே முடிச்சிடலாம்னு ஒரு முடிவுக்கு வந்தான் அந்த திருடன். பாகவதர் கச்சேரியை விட்டு இறங்கி வந்தாரு.
போய் சட்டையை பிடிச்சிக்கிட்டான். ஓ பெரியவரே, நீர் சொன்னீரே இந்த வைர கிரீடம், இந்த சரப்பளிகள், மாலைகள், முத்துக்கள், பவளங்கள், ரத்தினங்கள் இவைகளெல்லாம் மணிகணனோடு அடித்துக்கிட்டு ஒருத்தன் இருக்கான்னு சொன்னீரே, அவன் எங்கேயா இருக்கான் அப்படின்னு இவன் கேட்டான். பாகவதர் புஸ்தகத்தில் படித்தவர் பகவானை என்னைக்கு பார்த்தாரு? அவர் கற்பனையில் படிச்சுக்கிட்டாரு. நானே கதை தாண்டா படிச்சுக்கிட்டு இருக்கேன் 16 வருஷமா, நீ என்னடா திடீர்னு அவனை எங்கன்னு கேட்க, நானே பார்க்கலடா. இல்லை, நீ பார்த்துருக்க, பார்க்காம இத்தனை விஷயத்தை நீ சொல்ல முடியாது. நான் அவனை கொலை பண்ணிடுவோம் நினைச்சு நீ என்கிட்ட சொல்ல மாட்டேங்க. இல்லை, நீ சொல்றியா உன்னை சோழிய முடிக்கணுமான்னா. ஆகா, இவன்ட்டு இருந்து தப்பிக்கிறது பெரும் பாடா போச்சேடான்னு பார்த்தான். ஒரு அருமையான வார்த்தையை சொன்னான். பிருந்தாவனத்தில் நந்த கோபாலனாக நாட்டியம் ஆடி கொண்டிருப்பான். அவன் இருக்கிற இடத்துக்கு நீ அருமையான அடையாளத்தை சொல்லு. பசுமாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும், வேய்குழல் அவனுடைய புல்லாங்குழல் ஓசை இசைத்திருக்கும், பசும்பொருட்கள் அங்கே அணிவகுத்திருக்கும், வண்ண மலர்கள் காட்சியளித்துக் கொண்டிருக்கும், எப்பொழுதும் மேக வர்ணங்கள் கூடிய குளுமையான கோட்டைக்குள்ளே இருப்பாரப்பா அந்த கண்ணன். அவனை நீ பார்த்துட்டனா உன் பசியெல்லாம் திந்துரும் மகனே, என்னை விட்டுருடா மகாராஜான்ட்டான். யார் சொன்னா? பாகவதர் சொல்லிட்டாரு. அவர் சொன்ன உடனே இவனுக்கு முடிவு வந்துருச்சு. நேர பிருந்தாவனத்துக்கு போனார். இவ கிருஷ்ணா நீ எங்க இருக்கன்னு நான் பார்க்கன்றான்னு ஒரே மூச்சுல போயிட்டான். அங்க போய் பார்த்தாம்னா கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் சத்தம் கேட்கா காது கொடுத்து கேட்டான். அந்த சப்தம் நிறைய இறைச்சலா இருக்க, அந்த சப்தம் கேட்க மாட்டுக்க. ரொம்ப நுண்ணியலாக உள்ளுணர்ந்து கேட்டான். ஒரு அருமையான ஒரு கீத ஒலி வந்துச்சு. ஆஹா, எங்கேயோ தூரமா நின்று இவன் வந்து புல்லாங்குழல் வாசித்துக்கிட்டு இருக்கான்டா, இந்த சப்தத்தை நோக்கி போகணும்னு சொல்லி அந்த சப்தத்தை நோக்கி சென்றான். அங்கே பார்த்தவொடனே சப்தம் கூடிக்கொண்டே இருந்துச்சு. இப்போ போன் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த சப்தம் கொஞ்சம் கூடிக்கொண்டே இருந்தது. அதனுடைய சவுண்ட் வலிமை கூட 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 நம்ம பக்கத்துல வந்துட்டோம், கிருஷ்ணனை பார்த்துருவோம், கண்ணனை பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு ஆவல்ல நெருங்கி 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 போக போக அருமையான குழல், அந்த மேக வர்ணத்தின் காட்சி, குளுமையான காத்து, வண்ண மலர்களின் சோலைகள், பசும் புற்களினுடைய வண்ணங்கள், இவைகளெல்லாம் இவனுடைய எண்ணங்களை பரதவிக்க வைத்து இங்க எங்கேயோ மறைந்திருப்பான் போலக்கே தெரியலையே, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கத்துனான். அப்படின்னு என்னப்பா ரொம்ப ஆவலாக வந்து என்ன கேட்கறிய கூப்பிடுறிய, நீ யாருடான்னாரு. உடனே அவன் யாருடான்னு கேட்டதுக்கு அவன் பதில் சொல்லலை. முதல்ல மேலே பார்த்தான், கிரீடம் இருக்கா? ஓகே, 1. 2 குண்டலம் இருக்கா? ஓகே, 2. கழுத்துல முத்து மாலை சரணங்கள் இருக்கா? 3. கையில சரப்பளிகள் எல்லாம் இருக்கா? மேகவர்ணம், தண்டை, மெட்டி எல்லாம் இருக்கு. நீயே தான், உன்னை விடவே மாட்டேன் இன்னைக்கு. ஓகே, என்னதுக்குப்பா என்னை விட மாட்டேன்? உனக்கு என்ன வேணும்? அதெல்லாம் இப்போ நான் சொல்ல முடியாது. நீதானா அல்லது வேற யாரும் டூப்ளிகேட்ல இருக்கானா, இது உண்மையான நகையா இல்லையான்னு நான் வந்து உறுதிப்படுத்தணும். நீ உண்மையானவனா இருந்தா நான் திரும்பி வர்றது நீ இங்கேயே நிற்கணும். நான் ஒரு பொழுதும் மறைக்க மாட்டேன் மகனே. என்னை உள்ளமாற நினைத்தவருடைய உள்ளத்தின் ஒளியிலே நான் ஒரு பொழுதும் என்னுடைய காட்சியை மறைத்ததாக சான்றே இல்லைன்னாரு.
எப்பொழுது உள்ள திறவோடு என்னை பார்க்கிறானோ அப்பொழுது நான் எங்கும் காட்சி அளிப்பேன். நீ போயிட்டு வா, எங்க போன போடான்ட்டார். திருட நேர பாகவதட்ட வந்தான். இரவாயிடுது. தட்டுனா கதவை. யாரோ தட்டுறாங்க, அட்வான்ஸ் கொடுக்க வராரு ஒருக்குன்னு இவர் ரொம்ப ஆவலோட இருந்துச்சு. கதவை திறந்தான், கத்தியோட நின்னான். ஏய், நீ இன்னும் என்ன விடலையா? ஏன்டா இங்க பார்க்க வந்தேன்னா? நான் அவனை பார்த்துட்டேன், ஆனா அவன் தானாங்கிறது மட்டும் எனக்கு தெரியல. நீ அன்றாடம் அவனுடைய விஷயத்தை தெரிந்தவன், அவனை நீ புரிந்தவன். அதனால நீ அவன்தான் எனக்கு சொல்லணும். அப்பதான் அவன் போட்டிருக்க நகையெல்லாம் உண்மைன்னு நம்புவேன். இல்லைன்னா நம்ப மாட்டேன். உடனே புறப்படான். ராத்திரி எங்க புறப்படுறேன்னா இரவுல நீ உயிரோடு இருக்க மாட்டேடா. வாரம்ப்பா, ஆளை விட்டு புள்ள குட்டிக்காரன் நாலு பாட்டை பாடி பிழைச்சிக்கிட்டு இருக்கேன், விட்டுறான்னு சொல்லலாம். புறப்பட்டு வந்தாச்சு. அதிகாலை நேரங்கள் கூடிவிட்டன. பிருந்தாவனத்தின் அதே இடத்துல போய் பார்த்தான். கிருஷ்ணா கிருஷ்ணா, நான் உன்னை நிக்க சொன்னேன், உன்னை காணலங்க அப்படின்னா. உன் முன்னால தானடா நிக்கேன், ஏண்டா கத்துற அப்படின்னாரு. ஆமா, நீ நிக்கிற, நான் பார்த்துட்டேன். பாகவதர்ட்ட, பாகவதரே இதோ நிக்கிறாரே கிருஷ்ணன், இவர் தானா அவர்னா? எங்கப்பா நிக்கான், எங்கப்பா நிக்கான்? இந்த அவன் முன்னால நிக்கிறான் பாருனாரு. கிருஷ்ணா, நீ நிக்கிறது நான் காட்டுதான், இவன் இல்லைன்னு என்கிட்ட போய் சொல்லாம்னா. அவன் கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேடா முட்டாள், நான் உனக்கு தான் தெரியும், அவனுக்கு தெரிய மாட்டேன்டானாரு. ஏன்பா தெரிய மாட்டேன், இன்னும் 4 தடவை என்னை பார்க்க சொல்லுடா அவனாரு. பார்ப்பா பாகவதரே, அதோ கிருஷ்ணன் நிக்கிறாரு, கலகலன்னு சிரிக்கிறாரு, என்கிட்ட பேசுறாரு, அது கூட உனக்கு தெரியலையா? அவனுடைய சரப்படிகளும் முத்து ரத்தினங்களும் பவளங்களும் கிரீடங்களும் ஒளி வீசி கொண்டிருக்கிறதே, அந்த காட்சி உன் கண்களை பறிக்கவில்லையா அப்படி இவன் கேட்டான். பாகவதற்கு கண்ணீர் வந்துருச்சு. அவன் இல்லடா கிருஷ்ணன், அவனும் திருடன், நீயும் திருடன், ஆனா அவன் தெய்வ திருடன், நீ மனுஷ திருடன். உனக்கு அவன் காட்சி அளிச்சிட்டான்டா, உன் உள்ள தூய்மையில ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, எனக்கு நீ தாண்டா கிருஷ்ணம்னா அவன் காலில் விழுந்துட்டான். என்னப்பா நீ ஏன் காலில் விழுத? கிருஷ்ணனை நினைத்து ஏன் காலில் விழுதிய, கிருஷ்ணன் அப்ப யாருன்னு கேட்டான். அவன் மாய கிருஷ்ணன்டா, உலகத்துல எம்பெருமான் அந்த உலகத்தை படிகளந்து காக்கின்ற நாராயணனுடைய அவதாரண்டா அவன். அவனைத்தான் நான் பாடுறேன், நீ மனுஷன்னு நினைச்சு பார்த்துக்க. இல்லப்பா, நான் மனுஷன் நினைச்சாலும் நினைக்காட்டலாம், அவனை பார்க்கணும்னு முடிவுக்கு வந்துட்டு அவன் அவ்வளவு உயர்ந்தவனா எனக்கு தெரியாதுன்னு சொல்லி எழுப்புனான். கிருஷ்ணா, இவன் சொல்றதெல்லாம் உண்மையா? உண்மைதான் மகனே, உண்மைதான். நீ எதற்காகப்பா என்னை பார்க்க வந்தாய் அப்படின்னு கேட்டார். கிருஷ்ணா, நீண்ட காலமா நான் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி என் பிள்ளை குட்டிகளை வளர்க்கறதுக்கு வழி இல்லாம நொந்து நூலா போயிட்டேன்.
யாரையாவது கொள்ளையடிச்சாவது இந்த பிள்ளைகள் கையில கொடுத்துட்டு உயிரை முடிச்சிடணும்னு நினைச்சு தான் வந்தப்பா. உன்கிட்ட நிறைய பொருள் இருப்பதாக இந்த பாகவதர் பல சரித்திரத்தை சொன்னாரு. நீ உண்மையிலேயே போட்டிருக்கன்னு நினைச்சு நான் உன்னை தேடி வந்தேன் ஐயா. அதனால என் வறுமை, என் கஷ்டம், ஆனா என் தொழிலோ திருட்டு தொழில், இதனால தான் உன்னை பார்க்க வந்தேன்னா நீ எப்படி எனக்கு காட்சி அளித்த அப்படின்னு அவன் கேட்டான். எல்லாம் சொல்லிட்டு ஒரு கேள்வி, கடவுள்னு சொல்லுதாங்க, நீ எப்படிப்பா எனக்கு காட்சி அளித்தனா? ஒரே வார்த்தை சொன்னான், நீ திருடனாக இருந்தாலும் திருடுவதையும் ஆசையவும் கோபத்தையும் அத்தனையும் தூர விலக்கிட்டு கிருஷ்ணனை பார்க்க வேண்டும் என்ற ஒரே மூச்சில் உள்ள தூய்மையோடு என்னை நீ பார்க்க வந்தாய். உனக்கு மயக்கமில்லாத காட்சியை நான் அளித்தேன். பாகவதரோ பிழைப்புக்காக பலகாலம் என் திருப்புகழை பாடினான். அவன் பாட்டு மூலமாக அவனுக்கு நான் படி அளந்தேன். ஆகையினால் கண்ணுக்கும் கருத்துக்கும் உனக்கு நான் விருந்தானேன், பிறருடைய காதுக்கு பாகவதர் மூலமாக நான் மருந்தானேன். ஆகையினால் அவன் காதுக்குத்தான் கொடுத்து வச்சிருக்கடா தம்பி, உனக்கு எல்லாமே கொடுத்து வச்சது, உனக்கு செல்வம் தானே வேண்டும். என்னை பார்த்ததற்காக உன் வீடு சென்று பார்ப்பாயாக. அப்படி பார்க்கும்போது நீ நினைத்த அத்தனை செல்வங்களும் இருக்கும். எல்லோருக்கும் தானம் தர்மம் செய்து நீ புனிதவனாய் வாழ்வாய்னா. கிருஷ்ணா, நீ ஆயிரமே இருந்தால் நீ கடவுள், நான் ஒரு மனுஷன், உன்னை நம்பலாமா? ஒரு கேள்வி, உன்னை நம்பலாமான்னு கேட்டான். சரதாண்டா, மனுஷன் எப்பொழுதுமே கடவுளை நம்புறது கொஞ்சம் லேட்டு தாண்டா. என்ன, அதனால உன்னை இப்ப நம்ப வைக்கணும், அவ்வளவுதானே. கொஞ்சம் கண்ண மூடி பார் உன் வீட்டை. அந்தால திருடன் கண்ண முன்னா அவன் பொண்டாட்டி கூப்பிடுறா, அத்தான் நம்ம வீடெல்லாம் பொன் வீடா மாறி போச்சு, நம்ம வீட்டுக்குள்ள பிள்ளைகளெல்லாம் அலங்காரமா இருக்கு, எப்படி மாயமா வந்துச்சுன்னு தெரியலையேன்னு அவன் பொண்டாட்டி சொல்றது இந்த கானகத்துல கேட்டுது. கிருஷ்ணா, எனக்கு எல்லாமே கிடைச்சாச்சு, நம்ம வீடே எனக்கு தேவையில்லைனா. இல்லப்பா, ஒரு முறை நீ வீட்டுக்கு காட்சியளித்து மீண்டும் என்னை வந்து அடைவாயாகன்னா. அந்தால வீட்டுக்கு போய் மக்கள்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாயிட்டு தேவை நிறைவேறிடுது, இனிமே எனக்கு திருவடிகள் கிருஷ்ணனுடைய திருவடிகள், கிருஷ்ணனுடைய திருவடிகள், இனி வேற திருவடிகள் எனக்கு வேண்டாமப்பா அப்படி என்று சொல்லி அருமையாக கிருஷ்ணனை நோக்கி வந்தார். இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? மனிதங்கிட்ட 1000 அழுக்கு இருக்கும், 1000 குற்றம் இருக்கும், 1000 கபடம் இருக்கும், சூது இருக்கும், வாது இருக்கும், வஞ்சம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த பிறவி அப்படிப்பட்டதுதான். இந்த புலன் பொறிகளிலே மனிதன் வாழ வேண்டும் என்ற ஆவல்கள் கூடுகிற பொழுது பல்வேறு வேதனைகளும் துன்பங்களும் ஆசைகளும் கோபங்களும் எல்லாமே இருப்பது இயற்கை. இவைகளெல்லாம் இருந்தாலும் இவைகளை கடந்த ஒரு சக்தி இருக்கு நமக்குள்ள, அதுதான் மனோம் என்னும் சக்தி. அந்த மனசக்தியை ஒருநிலைப்படுத்தி ஒரே மூச்சாக வைராக்கியமாக கடவுளை காண வேண்டும் என்று சொல்லி அவன் உதவ வேண்டும் சொல்லி யாரு சரணாகதி ஆகிறானோ அவன் பகவானால் கைகளிலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். அதைத்தான் ஒரு பாட்டில் சொன்னான், காலத்தை உணர்ந்து கைகளை நீட்டி காக்கவும் தயங்காது, கடவுள் எப்படிப்பட்டவனா? காலத்தை உணர்வான், கைகளை நீட்டி நம்மளை காத்துக் கொள்வான். நம்ம வைக்கிற அன்பு, நம்ம பார்க்கிற நோக்கம், நம்ம வைக்கிற பக்தி, நம்ம வைக்கிற பாசம், நாம இறைவின் மீது கொண்டுள்ள ஒரு ஆனந்தமான உணர்வு, இந்த தூய உள்ளத்துக்கு தான் அவன் காட்சி அளிக்கான். பாக்கி எல்லாருக்கும் அவன் படி அளக்கான். இதுதான் உண்மை. அதனால நம்ம பார்க்கறதுக்கு என்ன வேணும்? இந்த திருடன் மூலமா உணர்ந்தது தூய உள்ள வேண்டும். உள்ளத்துக்கு மறுபெயர் மனம். மனதிலே என்ன வேண்டும்? அழுக்கற்ற நிலை வேண்டும். அந்த அழுக்குக்கு மற்றொரு பேர் மாசு. தங்கத்துல ரெண்டு தங்கமா நீ பொண்ணான்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ? நான் தங்கம்னு சொல்லுவேன். ஆனா குழந்தை வந்து தங்கம் கிடையாது, பொண்ணு. தெரியுமா உனக்கு? எப்படி? பொண்ணு என்பது தரையிலிருந்து எடுத்த உடனேயே பார்க்கக்கூடியது பொண்ணு. பூமியிலிருந்து எடுத்தவுடன் பார்க்கக்கூடியது பொண்ணு. அதை சுத்தப்படுத்தி ஆபரணமாக்கி அலங்காரத்தோட பார்த்தா தாண்டா அது தங்கம். புரியுதா? அப்போ வளர்ந்தவன் தங்கமாயிருதான், வளராதவன் பொண்ணாகவே இருக்கான். புரியுதா உங்களுக்கு? அதனால நம்ம மாசு இருந்தால் பொன், மாசற்றால் அது தங்கம். புரியுதா? மாசு இருந்தால் பொண்ணு, மாசற்றால் அது தங்கம். ஆகினா நம்முடைய மனதெல்லாம் இப்போ பொன்னாக இருக்கு. புரியுதா? இதை தங்கமாக்கணும். மாசில்லாத மனதை கொண்டு வாருங்கள், ஈசனை குடியேற்றுங்கள். தூயவராய் வாழ்வோம், துணையாக இருப்பான் கருப்பசாமி. எல்லோரையும் வாழ்விப்போம். மாசிலா மனமே ஈசன் கோயிலாகும் என்று உணர்வோம். உண்மை.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.